ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏராளமான படங்கள் நடித்து 90ஸ்களில் ஃபேமஸான நடிகையாக வலம் வந்தவர் மீனா. இவர் நடித்த படங்கள் எல்லாம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று அவரை ஒரு கனவு கன்னியாக மாற்றியது. குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் அறிமுகமாகி பின் பல முன்னணி நடிகர்களுடன் நடித்த பெருமை நடிகை மீனாவுக்கு உண்டு. இதைத் தொடர்ந்து நடிகை மீனா பல நடிகர்களுடன் நடித்திருக்கிறார். ஆனால் ரஜினியுடன் இவருக்கு கெமிஸ்ட்ரி நன்றாக ஒர்க் அவுட் ஆனது. இவர்கள் இருவரும் சேர்ந்து நடித்த முத்து, எஜமான், வீரா ஆகிய படங்கள் மெகா ஹிட் கொடுத்தது. முக்கியமாக முத்து திரைப்படம் இந்தியா மட்டுமன்றி ஜப்பானிலும் மாபெரும் ஹிட் அடித்தது. அதன் பிறகு வித்யாசாகர் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு நைனிகா என்ற மகள் உள்ளார். கல்யாணத்திற்கு பிறகு மீனா சினிமாவை விட்டு விலகியிருந்தார். ஆனால் தன் மகள் நைனிகாவை தெறி படத்தில் விஜய்க்கு மகளாக நடிக்க வைத்தார். சில ஆண்டுகளுக்கு முன் மீனாவின் கணவர் உயிரிழந்தார். அது மீனாவை மிகவும் பாதித்தது. அதிலிருந்து வெளியே வந்து தற்போது படங்களில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் அவரை பற்றி வதந்திகள் பரவி வருகின்றது. அவரையும் அரசியல் பிரமுகர் ஒருவரையும் இணைத்து பேசி வருகிறார்கள். அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தனது இன்ஸ்டா பக்கத்தில் நான் ஒரு நிலையான உள் போராட்டத்தை அனுபவித்து வருகிறேன் என்றும் மிகவும் வலியை உணர்கிறேன் என்றும், ஆனால் நீங்கள் என்னை பார்க்கும்போது நன்றாக இருப்பது போல் தோன்றும், ஆனால் என் வலி எனக்கு மட்டும்தான் தெரியும் என்றும் கூறியுள்ளார். மேலும் வெறுப்பவர்கள் வெறுப்பவர்களாகவே இருப்பார்கள், முட்டாள்கள் முட்டாள்களாக தான் இருப்பார்கள் என கூறியிருந்தார்.